முத்திரை அப்படிங்கக்கூடியது சாதாரணமாக நீங்க வந்து இது தனியா ஒரு கேட்டகரி அப்படின்னு நீங்க நினைக்க கூடாது. முத்திரை என்பது யோகத்தின் ஒரு பிரிவு. இது யோகம் வந்து வாஸ்ட் ஏரியா, அதனுடைய பரப்பளவு நீள அகலம் வந்து நம்மளால கண்டுபிடிக்க முடியாது. அவ்வளவு நீண்ட பரப்பளவு கொண்டது யோகா என்பது. அது அட்டாங்க யோகம் அப்படின்னு தனியா அதை சொல்றாங்க. ஒளி யோகம் அப்படின்னு நம்ம திருமூலர் திருமந்திரத்துல சொல்றாரு. அதை அந்த ஒளியோகத்திலேயே தான் தாங்கள் தோய்ந்தார்கள். யார் தோய்ந்தா? நம்ம மணிவாசக பெருந்தகை அந்த ஒளியோகத்துலதான் தோஞ்சார். நம்ம தாயுமான சுவாமிகள் அந்த ஒளியோகத்துலதான் தோஞ்சார். திருமூலர் அந்த ஒளியோகத்துலதான் தோஞ்சார். எனக்கு தெரிய நான் முன்னோடிகளாக கொண்ட இவர்களெல்லாம் அந்த ஒளியோகத்தில் தோய்ந்த அருளாள பெருமக்கள். தாயுமானவர், வள்ளல் பெருமானார், அவங்களுடைய ஒவ்வொரு பாடலும் ஒவ்வொரு உணர்வு நிலையும் என்னை வந்து எங்கேயோ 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 அழைச்சிட்டு போச்சு குழந்தைங்களா. நான் வந்து அதை உங்களுக்கு கற்றுக் கொடுக்கணும்னு விரும்புகிறேன். அதுக்கு நீங்கள் வாசி யோகம்னு பேர் வச்சாலும் சரி, அல்லது முத்ரான்னு பேர் வச்சாலும் சரி, அதுக்கு என்ன நீங்கள் பேர் வச்சுக்கிட்டானாலும் எனக்கு தெரியல. நான் என்ன உணர்ந்தேனோ, அல்லது நான் ஒருவேளை ஒண்ணுமே உணரலை வச்சுக்கலாம், யாரோ ஒருத்தவங்க இதுக்கெல்லாம் என்ன தெரியும் அப்படின்னு நினைச்சா கூட எனக்கு அதை பத்தி கவலை இல்லை குட்டி. நான் ஒண்ணுமே உணரலனாலும் நான் எப்படி இருக்கணும் அப்படி என் பிள்ளைங்களை நான் வளர்த்தா போதும். தாயை போல பிள்ளை இருந்தா போதும் தானே. நான் எப்படி இருக்கணும் அது மாதிரி என் பிள்ளைங்க இருந்தா போதும். நான் அது மாதிரி நினைக்கிறேன். எனக்கு திருவாசகத்துல ஒவ்வொரு வாசகம் எனக்கு ஒரு அருள்நிலையை தொட்டு விட்டது. அருளாள பெருமக்களுடைய வாழ்க்கை வரலாறு நிறைய படித்தேன் குழந்தைங்களா, நிறைய படித்தேன் படித்தேன் படித்தேன். தத்துவ விசாரத்தை விட நான் படித்து தெரிந்து கொண்ட ஆத்ம ஞான நூல்கள் அப்படிங்கக்கூடிய மெய்ஞானிகள் அடைந்த அனுபவ நூல்கள் என்னை மிகவும் பண்படுத்தியது. தத்துவம் ஏதோ ஒரு வரட்டுத்தனமான ஒரு தன்மையாக நான் உணர்ந்தேன். மீதி பேர் தத்துவ ஞானிகள் எத்தனையோ பேர் இருப்பாங்க, ஏதோ செய்வாங்க. நான் உணர்ந்தது உணர்வு பூர்வமானது, அது அன்பு பூர்வமானது. அதுக்கு நீங்க யோகான்னு என்னென்ன பேர் வச்சானாலும் எனக்கு இது இல்லை குழந்தைங்களா. நான் இன்னைக்கு காலையிலே வந்து ரொம்பவே ரொம்ப உங்க கூட பகிர்வதற்கு அப்பாற்பட்ட ஒரு உணர்வுல நான் இருக்கிறேன். மேலும் நான் அதை வந்து பகிர்ந்துக்கணும்னு விரும்புறேன். யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்ற தற்பரமே. அருணகிரிநாதர் வாசகம் கண்ணு. யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாகி நின்ற ஆழ்வார்கள் நாயன்மார்கள் எல்லாருமே இந்த அருள் அனுபவ நிலைய உணர்ந்து அனுபவித்து தன்னுடைய குழந்தைகள் பெறணும் அப்படின்னு விரும்பி இருக்கிறாங்க குழந்தைங்களா.
அதை வந்து நான் உங்களுக்கு நீங்களும் பெறணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஓடுறீங்க ஓடுறீங்க ஓடுறீங்க, ஏதோ அடையணும் ஓடுறீங்க, அதுல இதையும் அடைவோம் அப்படின்னு கொஞ்சம் சிந்தனை பண்ணி பாருங்க குழந்தைங்களா. எனக்கு உடல் நோவு இருக்குமா, மன நோவு இருக்குமா, உணர்வு நோவு இருக்குமா? எந்த நோவையும் இது முறிச்சிருங்களேன், எந்த நோவையும் இது முறிச்சிரும். இதை நீங்க கேட்டுட்டு இருக்கும்போது 1 மணி நேரம் கேட்குறீங்களா, அரை மணி நேரம் கேட்குறீங்களா, 10 நிமிஷம் கேட்குறீங்க, அந்த 10 நிமிட நேரம் வந்து உங்களுடைய உணர்வு இதுல ஒன்றுங்கண்ணு. அதுக்கு தகுந்த வினை சார்ந்த அந்த குரோமோசோம்கள் எரிக்கப்படும். அவைகள் வந்து தீயினில் தூசாகும் செப்பேலோ ரெம்பாவாய். ஆண்டாள் நாச்சியார் பாடுறார் பாருங்க, தீயினில் தூசாகும், அது தீயில போட்ட தூசுக்கண்ணு அப்படி மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டீங்களா? இந்த முத்திரையில இருந்துக்கோங்க ஐயா, மகாசரஸ் முத்திரையில இருந்து. ராமகிருஷ்ண பரமஹம்சருடைய அத்தியந்த தொண்டர் ஒருத்தர், அவர் பேரு சசி அப்படின்னு பேரு. அவருக்கு தீட்சா நாமம் ராமகிருஷ்ணானந்தர். அவருடைய தீட்சா நாமம் ராமகிருஷ்ணானந்தர். ராமகிருஷ்ண பேர்லயே வாழ்ந்த அந்த மகான் அவரு. அளவு கடந்த அன்பு ராமகிருஷ்ணர் மேல. அவங்க மாதிரி ஒரு அன்பெல்லாம் நம்மளால கற்பனை பண்ணியே பார்க்க முடியாது. நான் இந்த இதெல்லாம் பார்க்கும்போது, நீ மணிவாசக பெருந்தகை எப்படி நேசிச்சியா, நீ திருமூல தேவநாயனார் எப்படி நேசிச்சியா, நான் என் மனசுக்குள்ளே கேட்பேன் குழந்தைங்களா, நீங்க இவங்களையெல்லாம் அப்படி நேசித்தீங்களா, இவங்களையெல்லாம் அப்படி நேசித்தீங்களா, இவங்க கூட இப்படி நீங்க பயணிச்சிங்களா, அது மாதிரி நான் கேட்டு பார்ப்பேன். இப்ப வந்து இந்த ராமகிருஷ்ணானந்தர் அவங்க அது கற்பனைக்கு அப்பாற்பட்டது, இருந்தாலும் நான் உங்ககிட்ட சொல்ல விரும்புறேன். அந்த ராமகிருஷ்ணானந்தர் ராமகிருஷ்ணர் வாழ்ந்த போது வாழ்ந்த ஒரு அணுக்க தொண்டர். அவர் வந்து கல்லூரி படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே இது மாதிரி கல்லூரி படித்த ஒரு 360 சீடர்கள் தூய பிரம்மச்சரியத்தை அனுசரித்து மடத்துல சேர்ந்தாங்க. இன்னைக்கு ராமகிருஷ்ண பேர்ல இந்த இயக்கம் இயங்கி வருது, உலகளாவ இயங்கி வருது குழந்தைங்களா. இவ்வளவுக்கு மூல காரணம் யாருன்னா அந்த 360 குழந்தைகளும் செய்த தியாகம். பரமஹம்சர் கூப்பிட்டாரு, வீட்டுல வந்து விடமாட்டேன், நாங்க போராட்டம் தான், அவங்க ஊர்லயே அவங்க பிச்சை எடுக்கணும் குழந்தைங்களா. இப்ப கல்லூரி யாருனாலும் படிக்கலாம், பேங்க் லோன் கொடுக்கு, எது வேணா செய்யலாம். இப்ப அந்த காலத்துல வந்து கல்லூரி படிப்பு படிக்கிறதுக்கே சில தகுதிகள் வேணும், சில பணக்காரத்தனம் வேணும். அந்த குழந்தைங்க அவங்க வீதியில போய் பிச்சை எடுக்கணும்னா அவங்க வீதியிலே போய் அந்த குழந்தைங்க போய் பிச்சை எடுத்துட்டு வந்து டேர்ன் போட்டு தாங்களும் சாப்பிட்டு சக தொண்டர்களுக்கும் கொடுக்கணும். 360 பேர் இருந்தாங்க குழந்தைங்களா. ஒரு மாதத்திற்கோ ஒரு நாளைக்கோ தெரியல, சுரேஷ் அப்படின்னு சொல்லி ஒரு அன்பர் வந்து 960 ரூபா கொடுத்தார். 360 பேரை பராமரிக்கிறதுக்கு வீட்டு வாடகையிலேருந்து ஒரு மாதத்திற்குன்னு தான் நான் நினைக்கிறேன். 960 ரூபாங்கிறது அந்த காலத்துல மிகப்பெரிய தொகை. ஆனா வீட்டு வாடகையிலேருந்து மஞ்சள் மசாலா சாமான் வந்து 360 நாள் அவங்க பாதி நாள் பிச்சை எடுக்க போவாங்க. அதுல ஒரு தொண்டர் வந்து பிச்சைக்கு போயிருக்கிறாரு.
இங்க இருக்கிறவங்க எல்லாம் வயத்த கப்ப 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 கப்பன்னு பசிக்குது, வயித்துல நெருப்பை கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அவர் பிச்சைக்கு போயிருக்கிறாரு. பிச்சைக்கு போன உடனே அங்க அந்த ஒரு அம்மா வந்து தொளிச்சு கூட்ட வந்திருக்கிறார். இப்படிதான் பகல் முழுதும் வந்து நீங்க வந்து ரோந்து பார்ப்பீங்க, அப்புறம் இரவுல வந்து திருடிட்டு போவீங்க. ஏன் நல்ல உலக்க மாதிரி தானே இருக்கிற, ஏன் நீ உழைச்சி சாப்பிட வேண்டியதானே? கையில தொளிச்சு கூட்டு வந்தோ கையில பெருக்குமாறு வச்சிருந்தாலும் அந்த பெருக்குமாரை ஓங்கி ஓங்கி இப்படியே அடிச்சாலாம். இவருக்கு ஒண்ணும் சாப்பாடு கிடைக்கல, மீண்டும் சுத்தி சுத்தியே வர என்ன உன்னை அடிச்சிருவேன் அடிச்சு இப்படியே அடிச்சாலாம். அப்புறம் வந்து டேப்பு தண்ணி எடுத்துட்டு வந்து வச்சுக்கிட்டு இப்படி இறைச்சாலாம். இவர் அங்கிருந்து போய் இவர் சாப்பாடோடு வருவாரு அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க இருந்தாங்களாம். ஏதோ ஒரு இலையோ தலையோ எடுத்து இவர் சாப்பிட்டுருக்கிறாரு. அது இவருக்கு வந்து சோர்வு இல்லாம இருந்திருக்கு. அதை அப்படியே எடுத்துட்டு போய் நேர ராமகிருஷ்ண மடத்துல அவரோடு இருந்த தொண்டர்கள் எல்லாருக்கும் அந்த இலையில ஆளுக்கு 4-5 இலையை கொடுத்து தண்ணியை குடிச்சிட்டு அவங்க கேட்டாங்களா, என்ன சகோதரன் இன்னைக்கு எதுவுமே அகப்படலையே அப்படின்னு. அகப்பட்டுச்சு, நான் சொல்றேன் கேளுங்க. என்ன, நான் போய் சாப்பாட்டுக்கு போனேன்னா ஒரு வீட்டுல அந்த அம்மா எப்படி அடிச்சுது எப்படி அடிச்சுதுன்னு அவங்க முன்னால மிமிக்ரி பண்ணி அந்த அம்மா எந்த தொனியில பேசுற, உருண்டு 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 எல்லாரும் சிரிச்சாங்களா, அந்த தண்ணி குடிச்சாங்களா, அந்த இது குடிச்சாங்களா, உங்களுக்கு பசி போயிருச்சாங்க குழந்தைங்களா. எவ்வளவு பணக்கார வீட்டு குழந்தைங்க அந்த பசியை உணர்ந்து அந்த நேரத்திலையும் கூட அவர்கள் வந்து ஒரு சென்ஸ் ஆஃப் ஹியூமர், அந்த ஒரு எந்நேரம் சந்தோஷங்க. என்ன நம்ம ஒரு சின்ன விஷயத்துக்கு எந்த மாதிரியெல்லாம் நம்ம வந்து கவலைப்பட்டுக்கிறோம், எப்படி அடிச்சுக்கிறோம் புடிச்சுக்கிறோம். அவங்க வந்து எவ்வளவு தன்னை துறந்து அப்படி மாதிரி செஞ்சிருக்கிறாங்க பாருங்க. அந்த மாதிரி ராமகிருஷ்ணர் வாழ்ந்த போதே துறவு எடுத்துக்கொண்ட சீடர்ல இந்த சசியும் ஒருத்தர். அவர் ராமகிருஷ்ணானந்தர் அப்படிங்கக்கூடிய பேர்ல எடுத்தாரு. சுவாமி விவேகானந்தர் சிக்காகோ செல்லும்போது இவரை தான் மடத்து பொறுப்புல ஏற்க வச்சுட்டு போனாரு. அப்புறம் வந்து அவர் ஊர்ல இருக்கும்போது இவருக்கு தகவல் கொடுக்குறாரு, இங்க ராமகிருஷ்ணானந்தருடைய தொண்டு, சர்வீஸ், அவருடைய சகிப்புத்தன்மை, இது எல்லாமே அவரை ரொம்ப ஈர்த்துருச்சு சுவாமிஜியை. உங்களுடைய நம்ம நாடு வந்து இப்ப என்ன இருக்கு, தாழ்வுற்று வறுமை மிஞ்சி விடுதலை தவறிக்கட்டு பாழ்பட்டு நின்ற பாரத தேசமா இருக்கு. நீங்க இங்க இருந்து அங்க வந்தீங்கன்னா பாரத தேசத்தினுடைய பெருமையை இவங்க சொன்னாதான் நம்ம தேசத்தவர் கேட்கிற மாதிரி இருக்கு. நம்ம தேசத்தவருக்கு நம்ம தேசத்து மாண்பு தெரியல. அதனால என்னை விட நீங்க அதுக்கு தகுதியான பாத்திரம் வரீங்களா அப்படின்னு சொல்லி அவர் லெட்டர் போட்டாராம் சுவாமிஜி. இவருக்கு ஏக தொண்டர்களுக்கும் சக தொண்டர்களுக்கும் போட்டு எப்படியாவது ராமகிருஷ்ணானந்தரை நீங்க இங்க அனுப்பி வைக்க முடியுமா பாருங்க, அவர் மனதுக்குள்ள மடத்தினுடைய பொறுப்பு அதிகமா இருக்கிறதுனால அவர் அங்கேயே இருக்க விரும்புறாரு. ஆனா இங்க வந்தா இன்னும் நம்ம சனாதன தர்மத்தினுடைய பெருமை அங்க போய் நிலைச்சு நிற்கும், கேளுங்களேன் அப்படின்னு சொல்லி எல்லா தொண்டர்களுக்கும் அவர் கடிதம் போட்டிருக்கிறாரு. எல்லாரும் வந்து கூடி ஒரு நாள் உட்கார்ந்து பேசுறாங்களாம். அப்ப அவர் சொன்னாராம், இதே கருத்தை நான் சொல்றேன், தாழ்வுற்று விடுதலை தவறிக்கட்டு வறுமை மிஞ்சி நிற்கும் இப்பாரத தேசத்தை இங்கிருந்தே செம்மைப்படுத்துவதற்கு நான் முயற்சி பண்ணுவேன். வெளிநாட்டுல போய் செம்மைப்படுத்துற தொண்டர்கள் வெளிநாட்டுக்கு போட்டும், நான் இங்க இருந்தே செய்யறேன், எனக்கு இந்த பணியை கொடுக்க சொல்லி சகோதரர்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொன்னாராம். அப்போ ராமகிருஷ்ண பரமஹம்சர் வந்து விவேகானந்தர்கிட்ட போய் சொன்னாராம், ராமகிருஷ்ணானந்தருடைய அன்பில் நானே உருகிவிட்டேன் குழந்தாய் அப்படின்னு சொன்னாராம். அவர் சமாதி ஆயிட்டார் குழந்தைங்களா. ராமகிருஷ்ணர் வந்து என்ன பண்ணுவாராம், இவருக்கு நெய்வேதனம் வைப்பாராம். நெய்வேதனம் வச்சுட்டு அவர் சாப்பிட்றாரான்னு இவருக்கு உணர்வு சொல்லுமா குழந்தைங்களா, அது பிறகுதான் அவர் சாப்பிடுவாராம். அப்புறம் வெயில் அட்மாஸ்பியரிக் ஏர் வந்து கொஞ்சம் ஹாட்டா இருந்துச்சுன்னா இவர் பரமஹம்சருக்கு வீச ஆரம்பிச்சிருவாராம், விசிறி போட. ஏன் குழந்தைங்க வீசுது அப்படின்னு கேட்டா, எனக்கு அங்க உள்ள வெப்பம் தெரியுது, அப்போ அது குருதேவரையும் தாக்கும் தானே, அது மாதிரி அப்படி செய்வாராம். ஒரு நாள் வந்து சென்னை மயிலாப்பூர் மடத்தை ஸ்தாபனம் பண்ணக்கூடிய பொறுப்பை இவர்கிட்ட கொடுத்துட்டாங்க. இப்ப மயிலாப்பூர் மடம் இருக்கிற பகுதியை இவர் வந்து, இது செங்கலால் கட்டப்பட்டதல்ல, நான் வந்து இந்த இடத்தெல்லாம் பராமரிக்கும் போது இந்த வாசகம் எனக்கு ரொம்பவே நிலைச்சு நினைச்சு குழந்தைங்களா, இது செங்கலால் கட்டப்பட்டதல்ல, செம்மண்ணால் கட்டப்பட்டதல்ல, இது தியாகம் அன்பு, தியாகம் அன்பு இவைகளால் கட்டப்பட வேண்டும். இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு தூசியும் துகளும் கூட தியாகத்தையும் இதையும் பறைசாற்ற வேண்டும். அப்படி என்னோடு இருந்து நீங்கள் தொண்டு செய்யுங்கள். என்னோடு சகோதர சீடர்களுக்கெல்லாம் அப்படி சொல்லுவாராம். அந்த ராமகிருஷ்ண மடத்துல அவர் அந்த இதை கட்டி முடிச்சு சுவாமிக்கு நெய்வேதனம் வைக்கும்போது இவருக்கு ஒரு நாள் சுவாமி நெய்வேதனத்துக்கு எதுவுமே இல்லையா. அப்படியே நின்னாராம். சுவாமிஜி குருநாதர்கிட்ட சொல்லலாம், குருதேவா, நான் வந்து இன்றைய சூழ்நிலையில உனக்கு நெய்வேதனம் பண்ணதுக்கு கையால் ஆகாத ஒரு பாவியா இருக்கிறேன். நீ சாப்பிடுகிற எதுவோ அதுதான் நானும் சாப்பிடுவேன். இன்றைக்கு உனக்கு நீ அதுக்காக நான் நெய்வேதனம் பண்ணாமலும் இருக்க முடியாது. பஞ்சபூதங்களை கடந்து நீ இருக்கிற, உனக்கு இப்ப நெய்வேதனமா பஞ்சபூதங்கள்ல 2 அம்சத்தை வைக்கிறேன் கண்ணா, ஒரு டம்ளர் தண்ணி, கொஞ்சம் மண்ணு, அதை நான் படைத்து நான் வந்து பண்றேன். அழறார் அழறார் கண்ணன் எதிரால, பாவி நான் வந்து உனக்கு மண்ணள்ளி வைக்கிறாக்கள் அமைஞ்சு போச்சு, என்னால எதுவுமே செய்ய முடியல அப்படி சொல்லி அழுதுகிட்டே இருக்கிறான். குப்புசாமி செட்டியார் அப்படின்னு ஒரு அன்பர் வந்தாராங்கன்னு அங்கிருந்து வந்து முந்திரி பருப்பு, குருதேவருக்கு எப்பவுமே 2 மட்டத்தங்காயும் கொஞ்சம் முந்திரி பருப்பு கொடுக்கறதுங்கிறது ஒரு சம்பிரதாயம்.
அந்த முந்திரி பருப்பு, மட்டத்தங்காய், அப்புறம் கல்கண்டு, அப்புறம் குல்ஃபி அப்படின்னு ஒரு ஸ்வீட் வடநாட்டுல சாப்பிடுவாங்க உங்களுக்கு. அந்த குல்ஃபி, பால்கோவா எல்லாம் கொண்டாந்து இவர் உட்கார்ந்து கண்ணீர் வடிச்சு அவருடைய பிரார்த்தனையை செலுத்திக்கிட்டு இருக்காரு. அவர் முன்னால கொண்டாந்து இது அப்படி நிவேதனமா வைக்கிறார். சலனம் இல்லாம கொண்டாந்து வச்சுட்டு அவர் உட்கார்ந்துகிட்டு இருக்கிறார். இவர் இன்றைக்கு ராமகிருஷ்ண மடம் எல்லாத்திலும் நடக்கக்கூடிய ஆரத்தி பாடல்கள் எழுதுனது இவர் தான். அப்போ நீங்க வந்து அந்த ஆரத்தி பாடல் அவர் எவ்வளவு சத்தியமாக எவ்வளவு சமர்ப்பணத்தோடு எழுதியிருப்பார் பாருங்க. அது எல்லாமே இன்றைக்கு அங்க நடக்கும். அப்போ இவர் எல்லாம் முடிச்சுட்டு இப்படி கண்ணை திறந்து பாக்குறாராம். அந்த செட்டியார் நிக்கிறாராம். அந்த பலகாரங்களும், பிரபு நீ தான், நீ வந்து உனக்கு தேவைன்னு வச்சுக்கலப்பா, நான் எங்க மண்ணை தின்னுருவனோ, நான் எங்க இதை சாப்பிட்றனோன்னு நினைச்சு நீ வந்து வாங்கி எனக்கு கொடுக்குற கண்ணு, நீ வந்து பிச்சை போக வேண்டிய அவசியமே கிடையாதுங்க, அகண்டமானவன். ஆனா எனக்காண்டி நீ யார்கிட்டயோ போய் சொல்லி பிச்சை கொண்டாரு சொன்னியா கண்ணா அப்படி சொல்லி இன்னும் அழுதாராம். அப்புறம் சுவாமி நைவேத்தியம் பண்ணிட்டு அப்புறம் இருக்கிறதெல்லாம் எல்லாருக்கும் அவர் நைவேதனமா அவர் கொடுத்தாராம். அவருடைய பண்புக்காக வேண்டி சொல்ல, இந்த உணர்வுகள்லாம் வந்து தாக்குச்சுன்னா நமக்கு எப்படி இருக்கிறோம் நீங்க நினைச்சு பாருங்க குழந்தைங்களா. இங்கிருந்து போய் எர்ணாகுளம் ஒரு முறை இவர் போனாராம். ராமகிருஷ்ணானந்தர் எர்ணாகுளம் போனார். அங்க போன உடனே எர்ணாகுளத்துல சுவாமிஜி ஒரு வீட்டுல தங்கி இருந்ததாக கேள்விப்பட்டு அந்த வீட்டுக்கு போனாராம். போன உடனே சுவாமிஜி தங்கியிருந்த வீடை வந்து ரொம்ப புனிதமாக அவங்க வச்சிருந்து அதுக்கு ஜன்னல் நிலையெல்லாம் அலங்காரம் பண்ணி அது உள்ள வந்து காலில் வந்து இதெல்லாம் போட்டு துணி கட்டிக்கிட்டு முழந்தாள் போட்டு தொடச்சு சுவாமிஜி வாழ்ந்த இடம் அப்படின்னு அதை புனிதமா பார்த்தாரு. இவர் இங்கிருந்து போன உடனேமே அந்த ரூம்ல நடந்து போகக்கூடாது அந்த ரூமுக்கு அப்படின்ட்டு உருண்டு போனாராம் குழந்தைங்களும். சுவாமிஜி, பிரபு இங்கதானே உன்னுடைய நீ பேரண்ட நாயகனை உணர்ந்து நம்மளுடைய குருநாதரை உணர்ந்து அந்த திருமேனி இந்த இடத்துல தானே நின்றுருக்கும், அந்த திருமேனி இந்த இடத்துல தானே உட்கார்ந்துருக்கும், அந்த திருமேனி இந்த இடத்துல தானே தியானம் பண்ணியிருக்கோம் அப்படி சொல்லி அதை அந்த தரையெல்லாம் அப்படி முத்துனாராங்கன்னு. ஒவ்வொரு இடத்தையா ஒவ்வொரு செங்கலையும் அப்படி முத்தி முத்தி வந்து பிரபு அந்த பேருணர்வுல கரைஞ்ச நீங்க எத்தனை மணி நேரம் இருந்தேன்னு எனக்கு தெரியாது. இந்த இந்த உணர்வோடு இருந்துட்டு பெரிய கோயில் அங்க திருவனந்தபுரம் பெரிய கோயில் வந்து ரொம்ப பிரசித்தமான கோயில், அங்க போனாராம். அங்க போன உடனே காவல்காரன் நீ யாரு, என்ன ஜாதி அப்படின்னு கேட்டான். இவர் இருந்த மனநிலை, இவர் வளர்ப்பு ராமகிருஷ்ண மடம், அங்க ஜாதி மதம் இனம் எதுவுமே கிடையாது. இங்கிருந்து போய் நீ யாரு அப்படின்னு கேட்டோம் அவருக்கு பயங்கரமா கோவம் வந்துடுச்சான்.
நான் பிராமணன் அல்ல, நான் சத்திரியன் அல்ல, நான் சூத்திரன் அல்ல, நான் வைசியன் அல்ல, நான் வந்து யட்சன் அல்ல, நான் வந்து கின்னரன் அல்ல, நான் வந்து நாரதர் அல்ல, நான் வந்து தும்புருவன் அல்ல, நான் வந்து யாரும் அல்ல, எங்கும் நிறைந்த விபு, எங்கும் நிறைந்த விபுனாராம். அப்படியே அந்த அந்த கோயில் அந்த வளாகம் முழுசும் எங்கும் நிறைந்த விபு, எங்கும் நிறைந்த விபு அப்படின்ட்டு அது அப்படியே எதிரொலிச்சுதான் குழந்தைங்களா. எல்லாரும் வழிபாடு வந்தவங்க, அங்க இருந்த கூட்டம் எல்லாரும் இவரை கண்டு அப்படியே வழிவிட்டுருச்சான். இவர் நேர போய் அந்த அனந்த பத்மநாதனை போய் அப்படியே ஆவு சேர்த்து கட்டி கும்பிட்டு அப்படியே முத்தம் கொடுத்துட்டு, பிரபு நான் வந்து அன்பு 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 அது மட்டும்தான் நான் விரும்பினேன். எது புகுந்து என்னை உன் பக்கத்துல இழுத்துட்டு வந்துச்சுன்னு எனக்கு தெரியல, நான் இது மாதிரி நடந்துக்கிட்டேன், எனக்கு தெரியல. ஆனா அப்படி அப்படி செஞ்சாதான் நான் உன்னை ஆலிங்கனம் பண்ண முடியும்னா அதையும் கூட நான் சந்தோஷமா ஏத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியே வந்தாராம். அப்புறம் எங்களுக்கு நீங்க என்ன விட்டுட்டு போக போறீங்க? உலகத்துல வந்து சாதிக்க முடியாதது எதுவும் இல்லை குழந்தைங்களா. அன்பு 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 அன்புதான் நமக்கு எல்லாம் சாதிக்கும். அதனால நீங்க வந்து அன்பு செய்யுங்க, அன்பு செய்யுங்க அப்படி சொன்னாராம். அந்த மாதிரி உண்டான அருளாளர்கள் வாழ்ந்த புண்ணிய பூமியில நம்ம வாழ்றோம்னு நீங்க நினைச்சுக்கோங்க. எங்கும் நிறைந்த உபு சுமந்தவங்க இங்கே அங்கங்கே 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 அவங்க அந்த அந்த இதுல நிற்கிறாங்க. எங்கும் நிறைந்த அந்த உபுவை தனக்குள்ள உள்வாங்கி கொண்ட அவங்க நிக்கிறாங்க. அந்த உள்வாங்குதலை நாமும் உள்வாங்கி கொண்டு நாம ஆன்மீகம் பண்ணுவோம். ஆன்மீகம்ங்கிறது ஏதோ ஒரு பெரிய அந்த அதுக்கு பேர் ஏதோ ஒண்ணு இல்லை குழந்தைங்களா. ஆன்மீகம் என்பது நாம் ஒவ்வொருவரும் அனுபவித்து அனுபவித்து உணர வேண்டிய ஒன்று, நமக்குள்ள திருந்திக்க வேண்டிய ஒன்று. சொந்த ஊர்ல பிச்சை எடுத்து சாப்பிட்ட அருளாள பெருமக்கள் வாழ்ந்து நம்மளுடைய இந்து சனாதன தர்மத்தை அவங்க வந்து வாழ வச்சிருக்கிறாங்க. சொந்த ஊர்ல ஒரு கோடீஸ்வரன் வீட்டு பிள்ளை அப்படி போய் பிச்சை எடுத்து அப்படியெல்லாம் வாழ்ந்த புண்ணிய பூமி நம்ம பூமி. அதுல நம்ம என்ன பண்ணணும்? முத்திரை வகுப்பு என்ன பண்ணணும்? யோக வகுப்பு என்ன பண்ணணும்? பிராண வகுப்பு என்ன பண்ணணும்? இவைகள் எல்லாமே இந்த உணர்வு நெறியை நாம் உணர்ந்து அனுபவிக்க வந்தது. இதுக்கு தனித்தனியா நம்ம என்ன பேர் கொடுத்தாலும் அது அதுக்கு தெரியல நான் என்ன பேர் கொடுக்க அப்படின்னு.